நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னா, இந்த ஜனவரி பத்து, அதாவது முந்தானேத்து நம்ம இந்திய இராணுவத்தோட ஒரு மாசான மைல்கல்லை தொட்ட நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். டிஃபென்ஸ் உலகத்தில் இப்போ இந்தியாவோட பேர் பயங்கர சவுண்டாக கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம டிஆர்டிஓட அந்த ஹைதராபாத்தில் இருக்கு இல்லையா, இந்த டிஆர்டிஎல்னு சொல்லுவாங்க, அது ஒரு அதிரடியான சாதனையை செஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணாங்கன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, சீரியஸாகவே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் ஆக்சுவலாக பர்சனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்டிஓட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொன்னோம். ஹெச்ஏஎல் கூட எனக்கு அவ்வளோவா வந்துட்டு ஒரு பெரிய நம்பிக்கையாக கிடையாது. DRDO தரமான ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். அதாவது ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் சொல்கிறோம் இல்லையா, இந்த டெக்னாலஜியில் முக்கியமான ஸ்கிராம்ஜெட் என்ஜினை வந்துட்டு பன்னெண்டு நிமிஷத்தில் தொடர்ந்து இயக்கி வெற்றிகரமாக கிரவுண்ட் டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது ஏன் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம், இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா என்ன இந்த ஸ்கிராம்ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது சாதாரண இன்ஜின் மாதிரி இல்லாமல் இது காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை அப்படியே இழுத்து மிக அதிக வேகத்தில் எரிபொருளை எரிக்க உதவக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுது. புயல் வேகத்தில் காற்று வரும்போது ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை நம்ம எப்படி எரி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த சூப்பர்சானிக் வேகத்தில் எரிபொருளை எரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பன்னெண்டு நிமிஷம் சாதிச்சு காட்டிருக்கு நம்மளோட DRDO அப்படின்னு பார்க்குறோம். சரி, முதல்ல நான் இந்த ராம்ஜெட் இன்ஜின் பற்றி சொல்கிறேன். அப்புறம் தான் நமக்கு இந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் பற்றி புரியும். ராம்ஜெட் இன்ஜின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு சூப்பர்சானிக் ஸ்பீடில் போகக்கூடாது. அதாவது ஒலியை விட, அதாவது சவுண்டை விட மூணுலேருந்து அஞ்சு மடங்குக்குள்ளே தான் அது போகும் சொல்கிறோம். அதாவது மார்க் த்ரீ டு ஃபைவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட செயல்பாடு என்ன அப்படின்னா, வெளியிலிருந்து வரக்கூடிய சூப்பர்சானிக் காற்றை இது என்ன பண்ணும்னா, இன்ஜினுக்குள்ளே அந்த காற்று நுழையும் போது அதோட வேகத்தை குறைச்சி சப்சானிக் நிலைக்கு வந்துட்டு மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய எரிபொருளை சேகரித்து எரிக்குது அப்படின்னு பார்க்குறோம். நம்ம பிரம்மோஸ் வந்துட்டு இந்த டெக்னாலஜியை தான் யூஸ் பண்ணுது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ஸ்கிராம்ஜெட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஹைப்பர்சானிக் ஸ்பீட் அப்படின்னு சொல்கிறோம். ஒலியோட வேகத்தை விட, அதாவது அஞ்சு மடங்குலேருந்து பதினஞ்சு மடங்கு வரைக்கும் இதோட வேகத்தை நீட்டிக்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, இதோட செயல்பாடு, அதாவது இதனோட பேர்லேயே நமக்கு விளக்கம் சரியாக புரியும்னு பார்க்குறோம். அந்த ஸ்கிராம்ஜெட் எஸ்சின்னு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சூப்பர்சானிக் கம்பஸ்டன் சொல்கிறாங்க. சூப்பர்சானிக் கம்பஸ்டன் ராம்ஜெட்ன்றது தான் இதோட விளக்கமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காற்று உள்ள நுழையும் போதும் சரி, எரிபொருள் வந்து எரியும் போதும் சரி, காற்றுனோட வேகம் வந்து குறையாம சூப்பர்சானிக் நிலையிலே இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இதுதான் முக்கியமான சவால் அப்படின்னு சொல்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புயல் காற்று அதிக வேகமாக வீசும்போது ஒரு தீக்குச்சி எப்படி எரிய வைக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி தான் அதிக வேகத்தில் எரிபொருளை எரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கண்டுபிடிச்சா தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜியை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, வேகம்னா அப்படி ஒரு வேகம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல நம்ம இந்த மூணுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுப்போம். சப்சானிக் அப்படின்னா என்னன்னா ஒலியை விட கம்மியான வேகத்தில் போகக்கூடியது, இதுதான் வந்து சப்சானிக். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த நிர்ஃபாய் மிசைல்லாம் வந்து சப்சானிக் மிசைல்னு சொல்கிறோம். சூப்பர்சானிக்னா ஒலியை விட ரெண்டுலேருந்து நாலு மடங்கு வரைக்கும் அதிக வேகம் போகக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மோஸ் மிசைலில் நம்ம யூஸ் பண்ணுறது. ஹைப்பர்சானிக் அப்படின்னாக்கா ஒலியை விட அஞ்சு மடங்குலேருந்து பதினஞ்சு மடங்கு வரைக்கும் போகக்கூடியது. இதுதான் வந்து நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு பார்க்கும்போது, நார்மலாக இந்த பெல்லாஸ்டிக் மிசைல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு கல்லை தூக்கி நம்ம தண்ணியில் வேகமாக அடித்தோம் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி போகும்ல, நீட்டாக ஒரு அந்த பேரபோலிக் பாதையில் போகும் இல்லையா, அதே மாதிரி தான் இது போகும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா அதை வந்து ரேடார் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி சுற்றுரும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சி வளைஞ்சி போகக்கூடியது, பாம்பு மாதிரி பாதையை மாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப லோ ஆல்டிடியூடில் பறக்கணும். லோ ஆல்டிடியூட்னா நமக்கு தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் மேலே அப்படியே மட்டமாக பறக்கக்கூடியது, தரையில் வந்துட்டு மேலே பறக்கக்கூடியது. இந்த மாதிரி ரேடார் கண்ணில் மண்ணை தூவிட்டு டார்கெட்டை போயிட்டு அடித்து தும்சம் பண்ணி கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் இப்போதைக்கு இந்த மிசைலை தடுக்க முடியாது அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய அயன்டோம் ஆகட்டும், அமெரிக்காவோட தாட் சிஸ்டம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய S four hundred five hundred எதுவுமே வந்து ஹைப்பர்சானிக் மிசைலை வந்துட்டு தடுக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா வர்சஸ் மற்ற நாடுகள் இந்த விஷயத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த டெக்னாலஜியை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஜிக்ரான் மிசைல் வந்து ரஷ்யா வச்சிருக்கு, சீனா கிட்டையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா கூட பார்த்தீங்கன்னா இன்னும் முழுசாக இதில் ஜெயிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. பிரான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்தியா இப்போ இந்த எலைட் கிளப்புக்குள்ளே நுழைஞ்சிருச்சு அப்படின்றத நம்ம கெத்தாவே சொல்லிக்கலாம். சரி, ஒரு சின்ன விஷயத்த நம்ம தெரிஞ்சுப்போம். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த உக்ரைன் வாரில் இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ரஷ்யாவோட ஜிக்ரான் மற்றும் இந்த கிஞ்சாலினுடைய சின்ன விளக்கத்தை நான் சொல்றேன். ரஷ்யா வந்து உக்ரைன் போர்ல இந்த ஜிக்ரான் மிசைலை வந்து பயன்படுத்தினாங்க. ஆனால் அது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது அஞ்சுலேருந்து ஆறு மில்லியன் டாலர், நம்ம நாட்டு மதிப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு புள்ளி பதினாறு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கிஞ்சால் மிசைல், இது வந்து பல பேர் ஹைப்பர்சானிக் மிசைல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது உண்மையிலே வந்துட்டு ஒரு ஏர் லான்ச் பல்லஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட வேகம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து குறையும் போது உக்ரைன் இதை ஈஸியாக சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நம்ம டெக்னாலஜி அப்படி கிடையாது. இது உண்மையான ஹைப்பர்சானிக் க்ரூஸ் ரகம் சேர்ந்த மிசைல் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இந்த மிசைல் டெடிக்கேட்டடாக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம், நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தலைவர் தான், அவர் தான் இந்த பாகிஸ்தான். அவருக்காக தான். எங்கெங்கெல்லாம் ஒரு இதை வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் டார்கெட்ஸ் இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஒன்று வந்து பகவல்பூர், இந்த ஜெய்ஷே முகமதோட தலைமையகம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற இந்த மர்கஸ் சுபன் அல்லா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மர்கஸ் சுபா அல்லா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முக்கியமான டார்கெட் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் இந்த ஜெய்ஷே முகமது ஒரு தீவிரவாதி அமைப்பினுடைய மெயின் சென்டர் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே தான் பல தாக்குதலுக்கு இவங்க திட்டம் திட்டுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது.
இந்தியா முதல்ல இதை குறி வைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். செகண்ட் டார்கெட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முரித்கே அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இது வந்து லஷ்கர் தொய்பாவுடைய தலைமையகம் அப்படின்னு பார்க்குறோம். லஷ்கர் தொய்பா அமைப்பினுடைய மிக முக்கியமான மர்க்ஸ் தைபா அப்படின்னு சொல்லக்கூடிய வளாகம் தான் இங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சுமார் எண்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் இந்த இடம் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. பார்த்துக்கோங்க, ஒரு ஆர்மியோட அகாடமி எப்படி இருக்குமோ, ஒரு ட்ரைனிங் சென்டர் எப்படி இருக்குமோ, அந்த அளவுக்கு அவங்க தீவிரவாதிகளுக்கான ஒரு பயிற்சி வளாகமே வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு ஏக்கரில் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு தொழிற்சாலை மாதிரி அவங்க இதை வச்சு நடத்துறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவோட ஹிட் லிஸ்ட்ல இது எப்போதுமே இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது நூர்கான் விமானப்படை தளம். இதை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். இதை தான் நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் போட்டு பொல பொலன்னு பொழந்தோம். அதை இப்போ அவங்க சரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுவும் வந்து இந்த டார்கெட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சியால்கோட் மற்றும் சர்கோதா. ஸோ இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ பலத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சியால்கோட்டில் இருக்கக்கூடிய விமானத்தளங்கள் மற்றும் இந்த ஹிஸ்புல் முஜாஹினுடைய முகாம்கள் தான் இந்தியாவோட நேரடி பார்வையில் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. சர்கோதா தளம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த அணு ஆயுதத்தை தூக்கிட்டு போகக்கூடிய விமானங்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது நம்மளுடைய ரேடார்ல எப்பவுமே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கராச்சி மற்றும் லாகூருடைய விஷயங்கள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஏர் டிஃபென்ஸ்லாம் வச்சிருக்காங்க. கராச்சி பொதுவாகவே பாகிஸ்தானோட ஒரு பொருளாதார மையம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி நமக்கு மும்பை இருக்கும் அந்த மாதிரி கராச்சி அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார மையம். இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுடைய டார்கெட் ரேஞ்சில் வந்துடும் அப்படி பார்க்கப்படுது. லாகூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய இந்த ராணுவ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தன்னுடைய ஏவுகணையினுடைய ரேடார்க்குள்ள தான் எப்போதுமே வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் டெஸ்ட் முடிஞ்ச கையோட அடுத்த மிசைலோட பாகங்களை ஒன்று ஒன்றா சேர்த்து முழு மிசைலுமே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது நம்ம பிரம்மோஸ் டூ மிசைல் தயாரிக்கிறோம் இல்லையா, அதுக்கான ஒரு பேஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது என்டையர் பாகிஸ்தானே கவர் பண்ணிடும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்தியாவோட இந்த மிகப்பெரிய சாதனை வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் போர்க்களத்தையே வந்து மாற்றி அமைக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர்சானிக் மிசைலை தடுக்கிற டெக்னாலஜி எந்த நாட்டுக்கிட்டையும் கிடையாது. இந்த மிசைலை நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா, எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு ஜிக்ரான் மிசைலை வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கோடி நம்ம வந்து செலவு பண்ணி ஒரு மிசைலை வாங்கணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் நம்ம நாட்டிலே தயாரிக்கும் போது அதோட விலை வந்து கம்மியாகும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து game changer, hundred percent game changer. ஏன்னா பாகிஸ்தான்கிட்ட இது கிடையாது. நம்மளோட டைரக்ட் எனிமி பாகிஸ்தான், அவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு மிசைல் டெக்னாலஜி கிடையாது. ஈவன் அதை டிஃபெண்ட் பண்ணுற டெக்னாலஜி இந்த உலகத்திலே யார்ட்டையும் கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ நம்மளுடைய D R D O பண்ண தரமான சம்பவத்தை பற்றி நான் போட்டிருக்கேன். ஸோ இதை தாண்டி வேறு எதனா நாடுகள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹைப்பர்சானிக் டெக்னாலஜி வச்சிருந்தா நீங்களும் வந்து உங்களுடைய கருத்தில் தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் சந்திப்போம். பாய். ஜெய்ஹிந்த்.